வணக்கம் மாப்ளேங்களா. இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம திண்டுக்கல்ல இருந்து வீட்டிலேயே மொபைல் இருந்தா போதும், எப்படி Driving Licence Apply பண்ணிக்கலாம்னு சூப்பரா சொல்லிக்கிறோம். ஃபர்ஸ்ட் உங்க போன்ல பிரவுசர் ஓபன் பண்ணி பரிவஹான் அல்லது சராத்தி போர்ட்டலுக்கு போயிட்டு தமிழ்நாடு செலக்ட் பண்ணி டிரைவிங் லைசன்ஸ் ரிலேட்டட் சர்வீசஸ்ல நியூ டிரைவிங் லைசன்ஸ்னு கிளிக் பண்ணுங்க. அதுக்கப்புறம் Aadhaar, voter ID, birth certificate, address proof மாதிரி ஆவணங்க ரெடி வச்சுக்கோங்க. போர்ட்டால்ல உங்க பேர், பிறந்த தேதி, முகவரி, எந்த வாகனத்துக்கு லைசன்ஸ் வேண்டும்னு டீடைல்ஸ் சரியா ஃபில் பண்ணி போட்டோ, சிக்னேச்சர் அப்லோட் பண்ணி ஆன்லைன்ல ஃபீ பே பண்றதுக்குடா முடிச்சிடுங்க. அதுக்கப்புறம் டிரைவிங் டெஸ்ட் ஸ்லாட் புக் பண்ணி டைம் கன்ஃபர்ம் ஆன உடனே ஆர்டிஓக்கு நேரத்துக்கு போயிட்டு டெஸ்ட் எழுதணும். சாலை விதி, வெஹிக்கல் கண்ட்ரோலு எல்லாத்தையும் சரியா ஃபாலோ பண்ணணும். டெஸ்ட் பாஸ் ஆயிடுச்சுன்னா உங்க டிரைவிங் லைசன்ஸ் ஸ்மார்ட் கார்டு ஃபார்மேட்ல பிரிண்ட் பண்ணி அல்லது போஸ்ட்ல நீங்களே வாங்கிடுவீங்க. ஏதாவது ஃபேக் வெப்சைட்ல போய் அப்ளை பண்ணாதீங்க. அஃபிஷியல் போர்ட்டல் தான் யூஸ் பண்ணுங்க. டீட்டெயில்ஸ்ல மிஸ்டேக் பண்ணாதீங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனாயிருச்சுன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. உங்க டிரைவிங் லைசன்ஸ் சீக்கிரம் கிடைக்க நம்புறோம். நன்றி மாப்ளே.